ஹலோ ஆல், நமஸ்காரம். இதோட ரெண்டாவது வெர்ஷன் கும்பமேளாவுடைய கதையினுடைய சமுத்திர மந்தன் பாற்கடலை கடைதல்னு இருக்கு இல்லையா, அதனோட ரெண்டாவது வெர்ஷன் சொல்கிறேன்னு சொன்னேன் பாருங்க. அதாவது அங்கே இருக்கிற லோக்கல்ஸ், அங்கே இருக்கிற சாதுஸ் அவாலாம் சொல்கிற கதை. ஓகே, என்னன்னாக்கா பார்வதி தேவி தவமா தவம் இருந்து சிவபெருமான கல்யாணம் பண்ணிக்கிறான். ஓகே, அப்போ நிறைய ரிஷிகள், சப்த ரிஷிகள் எல்லாருமே போய் சொல்கிறா, அம்மா நீ வந்து எப்பேற்பட்ட என்ன பரம்பரையை சேர்ந்தவோ, நீ ஒரு இளவரசிமா, ஒரு ராணியாக வேண்டியவோ, நீ நாட்டுக்கே ராணி, மலைகளுக்கெல்லாம் ராணி, நாட்டுக்கே ராணி, அவர் சுடுகாட்டுக்கு தாம்மா ராஜா, நீ அவரை கல்யாணம் பண்ணிட்டு என்னம்மா நன்னா இருக்க போற அப்படின்னு கேட்குறான். அதாவது சிவபெருமான் அப்படி டெஸ்டிங்க்கு அனுப்புறார். உடனே அவ சொல்கிறா, இந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லி என் மனசை கலைக்க முடியாது, நீ ராணி, அவர் சுடுகாட்டுக்கு ராஜா, நீ தேசத்துக்கு ராணிலாம் அப்படிலாம் இதெல்லாம் மாயை, இதெல்லாம் இல்லை. அவர் தான் ஆதி அந்தம் எதுவுமே இல்லாதவர், எல்லாத்துலேயும் இருக்கிறவர், எதுலேயுமே இல்லாதவர். அதனால் எனக்கு அவர் தான் பகவான், எனக்கு அவர் தான் சர்வம், எனக்கு அதனால் அவர் அடையிறது தான் என்னுடைய லட்சியம். நடுவில் வந்து இந்த கண்ணா பின்னான்லாம் நீங்கள் பேசாதீங்க, கிளம்புங்கோ அப்படின்னு விட்றான். எல்லாருக்கும் புரிஞ்சு போய்டுறது, பார்வதி தேவினா யார், சிவபெருமானுடைய மனைவியாக போகிற வேண்டியவோ இல்லையா, அதனால் அவள்கிட்ட போய் நம்ம என்ன வாயை பேசிட்டே அப்படின்னு எல்லா ரிஷிகளும் திரும்பி போய் சிவபெருமான்ட்ட சொல்கிறார், இல்லை இல்லை அதெல்லாம் நீங்களே போனால் கூட பார்வதி தேவியை அசைச்சிடலாம் முடியாது, ஸ்ட்ராங்காக இருக்கா, அதனால் நீங்கள் போய் கல்யாணம் பண்ணிக்கிறதா முறை அப்படின்னு விட்றான். அப்புறம் போய் சிவபெருமான் கல்யாணம் பண்ணிக்கிறார். அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். இந்த கல்யாணம் பண்ணினதுக்கு அப்புறம் பார்வதி தேவிக்கு, இதை நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், பார்வதி தேவி அப்பப்போ குளிக்க போகிறா. ஒரு ஒரு தடவை குளிக்க போகும்போதும் ஒரு ஒரு புது புது விஷயங்கள் இந்த உலகத்தில் நடக்கிறது. ஓகே, ஒரு தடவை குளிக்க போகும்போது தான் மஞ்சளால் பிடிச்சி வச்சு புள்ளையாராயிடுறார் அவர், வந்து சிவபெருமான் தலையை மாற்றி வச்சு அந்த கதையெல்லாம் ஆறுது. இப்போ இதில் என்ன இருக்குது அப்படின்னா, பார்வதி தேவி சமுத்திரத்தில் குளிக்க போகிறான், கடலில் குளிக்க போகிறான். குளிக்க போகும்போது அவ நடந்து வரதை பார்த்து அவனோட அழகுல சமுத்திரராஜா வந்து மயங்கி என்ன சொல்கிறான், யாருமா அந்த சிவபெருமான், ஒரு நல்ல நகை கூட போட்டுக்க மாட்டாருமா, சாம்பலை பூசிப்பாருமா, அவரோட ஆபரணமே பாம்புகள் தாம்மா, என்னம்மா நீ அவருடைய ஆடை ஒரு பட்டு பீதாம்பரம் கூட கிடையாதும்மா, புலித்தோலையும் மான் தோலையும் சுத்திண்டு உட்காந்துருக்காருமா, வாகனம் கூட நல்ல வாகனம் இல்லைம்மா, நீ வந்து அவரை போய் இப்படி கல்யாணம் பண்ணிட்டு கஷ்டப்படுறியே, என்கிட்ட வா, ரத்தனமான ரத்னங்கள் கொட்டி கிடக்கு, என்னோட சமுத்திரத்துக்குள்ள யார்கிட்டையுமே இல்லாத ரத்னங்கள்லாம் என்கிட்ட கொட்டி கிடக்கு, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கோ ஏன் அப்படின்னு கேட்டுறான்.
நம்ம பார்வதி தேவி குளிக்காமல் நேராக போய் சிவன்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறான். அவனுக்கு வாய் துடுக்கு ஜாஸ்தியாக போச்சு, நீங்கள்லாம் தான் அதெல்லாம் அவன்கிட்ட பத்திரமா இருக்கட்டும்னு வச்சிருக்கேள், என்னமோ அதை என்னமோ அந்த ரத்னங்கள் நல்ல பல விஷயங்கள் எல்லாமே அவனுடைய சொந்த ப்ராப்பர்ட்டி மாதிரி அவன் எங்கிட்டயே பேசுகிறான், லோக மாதாவான எங்கிட்டயே பேசுகிறான், அதனால் அவனை நாலு போடு போடுங்கோ அப்படின்னு போய் சிவபெருமான்கிட்ட சொல்கிறான். ஓகே, சிவபெருமானும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணுகிட்ட சொல்கிறார், சரி நம்ம மாயா சக்கரத்தை சுழட்டி விடலாம், ஓகே சமுத்திரத்தை கடையணும்னு ஆரம்பிக்கலாம், அவனை நல்லா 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 கடைஞ்சி விட்டு கொஞ்சம் சுத்தல்ல விடலாம், தாங்குற அகங்காரம் ஜாஸ்தியாக போச்சு, அவனை கொஞ்ச நாளைக்கு நல்லா அலக்கழிச்சு அவன்கிட்ட அவன் எதனால் செருக்கடைஞ்சிருக்கானோ, டேய் அதெல்லாம் நாங்கள் வச்சாதான்டா உன்கிட்ட இருக்கு, இல்லைன்னா அதெல்லாம் உன் ப்ராப்பர்ட்டின்னு ஒன்றும் கிடையாதுடா அப்படிங்கிறத அவனுக்கு புரிய வைக்கலாம், விஷ்ணு வாங்கோ அப்படின்னு சொல்கிறார். விஷ்ணு எஸ், நீங்கள் சொல்லி நான் எங்கே வராமல் கிளம்புங்கோ அப்படின்னு சொல்லி விஷ்ணுவும் அக்ரி பண்ணிக்கிறார். அதுக்கப்புறமா நடக்கிறது தான் இந்த துர்வாசர். சிவன் ஒன்று நினச்சா அதை துர்வாசர் மூலியமாக அவர் நடத்தின்ட்டார். என்ன, துர்வாசர் வெயிட்டிங் ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சது, போட்டார் ரெண்டு போய் சாபத்தை கொடுத்துட்டு வந்தார் தேவர்களுக்கு. நான் போன கதையில் சொல்லியிருப்பேன் பாருங்க, அந்த மாதிரி அதெல்லாம் ஆரம்பிச்சுது. ஓகே, இப்போ இதனுடைய பேஸ் எங்கே ஆரம்பிச்சுதான், அந்த நம்ம இப்போ நம்ம கேட்குற ஸ்டோரியில் பார்வதி தேவி கிட்ட சமுத்திரராஜன் காமிச்சு ஈகோல ஆரம்பிச்சிருக்கு. ஓகே, அப்போ அந்த ரத்னங்கள் என்னென்னங்கிறத இப்போதோ இன்னொரு அந்த தேர்ட் ஸ்டோரியில் பார்த்துடலாம். நமஸ்காரம்.